عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக உஸ்தாத் ஹமீது ஆன்லைன் அரபிக் அகாடமியின் மூலமாக பல்வேறு விதமான வகுப்புகள் தொடர்படியாக நடத்தப்பட்டு வருகிறது. அதனுடைய வரிசையில் முதல் ஜும்ரா மாணவர்களுக்காக அரபு இலக்கணம் மற்றும் அரபு பேசும் பயிற்சிக்காக minhajul arabia பாகம் ஒன்று மற்றும் பாகம் இரண்டு. பாகம் ஒன்று முழுமையாக நிறைவு செய்யப்பட்டு பாகம் இரண்டில் ஒன்பதாவது பாடத்தை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். சென்ற பாடத்தில் ஃபியாலுல் மாலி, மாலியான ஃபியால்கள் எப்படி வருகிறது, அதை கொண்டு எப்படி வார்த்தைகள் வாக்கியங்கள் அமைக்கப்பெறுகிறது என்பதை பார்த்திருந்தோம். இந்த பாடத்திலும் மாலியான ஃபியால்களையே நாம் பார்க்க இருக்கின்றோம். அதே நேரத்தில் மாலியான ஃபியாலில் குறிப்பிட்ட ஒரு வசனை அல்லது குறிப்பிட்ட ஒரு சீகாவை அல்லது குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை இந்த பாடத்தில் தெளிவுபடுத்துகின்றார்கள். நாம் மீசானுடைய பாடங்களை கொஞ்சம் நினைவுபடுத்தி பார்ப்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. மீசானுடைய பாடத்தை நாம் படிக்கும்போது மாலியான ஃபியால்கள் என்பது நான்கு வகையாக இருக்கிறது என்று படித்திருப்போம். அல் மாலி மாரூஃப் முஸ்பத், கடந்த காலத்தில் செயல் நடந்து செய்தவர் அறியப்பட்ட வினைச்சொல். அல் மாலி மஜ்ஹூல் முஸ்பத், கடந்த காலத்தில் செயல் நடந்து செய்தவர் அறியப்படாத வினைச்சொல். அல் மாலி மஅரூஃப் மன்ஃபி, கடந்த காலத்தில் செயல் நடந்திருக்காது, செய்தவரும் அறியப்பட்டிருக்க மாட்டார். அதுபோன்று அல் மாலி மஜ்ஹூல் மன்ஃபி, கடந்த காலத்தில் செயலும் நடந்திருக்காது, செய்யாதவரும் அறியப்பட்டிருக்க மாட்டார் என்று நான்கை படுத்திருப்போம். இந்த நான்கில் ஒவ்வொன்றுக்கும் பதினாலு சீகாக்கள் சர்ஃபுகள் இருக்கிறது என்றும் படித்திருப்போம். மாலி மாரூஃபை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் பதினாலு சீகாக்கள் இருக்கும்.
மாலி மாரூஃப் மன்ஃபியை எடுத்துக்கொண்டாலும் பதினாலு சீகாக்கள் இருக்கும். மாலி மஜ்ஹூல் முஸ்பத்தை எடுத்துக்கொண்டாலும் பதினாலு சீகாக்கள் இருக்கும். மாலி மஜ்ஹூல் மன்ஃபியை நாம் எடுத்துக்கொண்டாலும் பதினாலு சீகாக்கள் என்பது இருக்கும். அந்த பதினாலு சீகாக்களில் ஒவ்வொரு சீகாவிற்கும் ஒரு பெயரை நாம் சொல்வோம். உதாரணமாக சஅல என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் காயிபு வாஹிது, முசக்கர் காயிப் வாஹிது, ஆண்பால் படற்கை ஒருமை, படற்கை அப்படிங்கிறத விட மறைநிலை ஒருமை. அது மாதிரி ஃபஅலா ஆண்பால் படற்கை இருமை, மறைநிலை இருமை. ஃபஅலு ஆண்பால் மறைநிலை பன்மை. அது மாதிரி ஃபஅலத் பெண்பால் மறைநிலை ஒருமை, ஃபஅலத்தா பெண்பால் மறைநிலை இருமை, ஃபஅல்துன்ன ஃபஅல்ன பெண்பால் மறைநிலை பன்மை, ஃபஅல்த ஆண்பால் எதிர்நிலை ஒருமை, ஃபஅல்துமா ஆண்பால் எதிர்நிலை இருமை, ஃபஅல்தும் ஆண்பால் எதிர்நிலை பன்மை, ஃபஅல்தி ஆண்பா பெண்பால் எதிர்நிலை ஒருமை, ஃபஅல்துமா பெண்பால் எதிர்நிலை இருமை, ஃபஅல்துன்ன பெண்பால் எதிர்நிலை பன்மை, ஃபஅல்து தன்னிலை ஒருமை, ஃபஅல்துமா தன்னி ஃபஅல்னா சஅல்னா தன்னிலை பன் இருமை மற்றும் பன்மை இப்படின்னு சொல்லி நாம் படிச்சிருப்போம். அதுக்கு காயிபு, ஹாலிரு, முத்தக்கல்லிமு, அது மாதிரி அந்த ஹாலிரு இதுக்கெல்லாம் வந்து முஹாத்தபுங்கிற ஒரு வார்த்தை இருக்குது அப்படிங்கிற மாதிரியாக நாம் என்ன செஞ்சுருப்போம், மீசானில் படிச்சிருப்போம். அதை பற்றியான வார்த்தைகளை தான் இங்கே இப்போ கொண்டு வந்து நமக்கு பாடத்தை சொல்ல போகிறாங்க. பாருங்கள், சேலுல் மாதி இறந்த கால வினைச்சொல், அல் முஹாத்தப் லில் முத்தக்கல்லிம், அல் முஹாத்தப் வல் முத்தக்கல்லிம். அல் முஹாத்தப் அப்படின்னு சொன்னால் அல் ஹாலிர் அப்படிங்கிறதுக்கு தான் அல் முஹாத்தப்னு சொல்லுவோம். ஹாலிர் அப்படின்னு சொன்னால் முன்னிலை, எதிர்நிலை. நீ ஒரு ஆண் செய்தாய், நீங்கள் இரு ஆண்கள் செய்தார்கள் செய்தீர்கள், நீங்கள் பல ஆண்கள் செய்தீர்கள், நீ ஒரு பெண் செய்தாய், நீங்கள் இரு பெண்கள் செய்தீர்கள், நீங்கள் பல பெண்கள் செய்தீர்கள். இப்போ நீங்கள் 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 நம்ம சொல்லும்போது எதிர்நிலை, முன்னிலையை அது குறிக்கிறது. அதே நேரத்தில் வல் முத்தக்கல்லிம் தன்னிலை ஒருமை, நான் செய்தேன், நான் சாப்பிட்டேன், நான் தூங்கினேன், நான் வருவேன், நான் எழுதுவேன், நான் அடிப்பேன், தன்னிலை ஒருமை. இந்த இரண்டு வார்த்தைகளை இங்கே சொல்கிறாங்க. சரிங்களா? அது மாதிரி நம்ம வந்து அங்கே காயிப்னா என்னென்னு படிச்சிருப்போம், ஹாலிர் படிச்சிருப்போம், முத்தக்கல்லிம் படிச்சிருப்போம் இல்லையா? அது எல்லாத்தையும் திரும்ப இங்கே ஒரு வாட்டி சொல்லி காமிக்கிறாங்க பாருங்கள்.
அகல அவன் சாப்பிட்டான். அகல அவன் சாப்பிட்டான். சரிங்களா? இப்போ அக்கலங்கிறது காயிப். ஃபஹிம் து, ஃபஹிம் த, ஃபஹிம் து இல்லை, ஃபஹிம் த, ஃபஹிம் த நீ விளங்கி கொண்டாய். ஃபஹிம் த நீ விளங்கி கொண்டாய். அம்சி நேற்று. பஅதஹு அதன் பிறகு. பஅத ஹு அதன் பிறகு. சரிங்களா? ஷரிப அவன் குடித்தான். ஷரிப அவன் குடித்தான். ஹஃபில்த நீ மனனம் செய்தாய். ஹஃபில்த நீ மனனம் செய்தாய். ஃபஅல்த நீ செய்தாய். ஃபரிஹ அவன் மகிழ்ச்சி அடைந்தான். ஃபரிஹ அவன் மகிழ்ச்சி அடைந்தான். இப்போ நமக்கு மேலே கொடுத்துருக்கிற உதாரணங்களில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்பால் படற்கை, அதாவது மறைநிலை ஒருமையையும் ஆண்பால் எதிர்நிலை ஒருமையான வார்த்தைகளையும் சொல்லியிருக்காங்க. அக்கல காயிபு வாஹிது, ஃபஹிம்த ஹாலிர் வாஹிபு, விளங்குதுங்களா? ஹாலிர் வாஹிது, ஷரிப காயிபு வாஹிது, ஹஃபில்த காய் ஷரிப காயிப் வாஹிது, ஹஃபில்த ஹாலிர் வாஹிது, ஃபஅல்த ஹாலிர் வாஹிது, ஃபரிஹ காயிபு வாஹிது. சரிங்களா? இந்த வார்த்தைகள் ஃபியால்கள் எப்படி அமைக்கப்படுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க பாருங்கள். அக்கலை என்பது காயிபுங்க, படற்கை. படற்கை அப்படின்னு சொன்னால் மறைநிலைன்னு வச்சுக்கோங்க. ஒரு செயலை செய்தவர் நமது கண்ணை விட்டும் தூரமாக மறைந்திருந்தால் அதற்கு காயிப் என்று சொல்லப்படும். அடுத்து முன்னிலை, முகாத்தப் அப்படின்னு சொன்னால் முன்னிலைன்னு அர்த்தம். ஹாலிரினுடைய மறுபெயர் தான் முகாத்தப். ஹாலிர் இருக்கா இல்லையா, இந்த ஹாலிரினுடைய இன்னொரு பெயர் என்னங்க? முகாத்தப். சரிங்களா? அக்கல் த, அப்படி இந்த ஒரே ஃபியாலை வச்சு உங்களுக்கு எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். அக்கல் த, நீ சாப்பிட்டாய். சரிங்களா? அடுத்து தன்னிலை, தன்மை. தன்மைன்னு சொன்னால் தன்னிலை, முத்தக்கல்லிம். அக்கல் து நான் சாப்பிட்டேன். அக்கல் து நான் சாப்பிட்டேன். இதை வந்து நீங்கள், நான் அதுக்கு தான் முன்னாடியே உங்களுக்கு நான் சொன்னேன், நீங்கள் மாலியில் இருக்க எல்லாத்தையும் சர்வ் செஞ்சு பாருங்கள். எட்டாவது பாடத்தில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். மேலே இருக்கிற வினை சொல்ல படிக்கும்போது நான் என்ன செஞ்சேன் சொல்லியிருப்பேன். அக்கலன்னு படிக்கிறீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் சர்வ் செஞ்சுக்கங்க. அக்கலா அக்கலா அக்கலு அக்கலத்து அக்கலத்து அக்கல்னா அக்கல் அக்கல் துமா அக்கல் தும் அக்கல் தி அக்கல் துமா அக்கல் துன்னா அக்கல் து அக்கல்னா. அப்போ சர்ஃபுகள் மாற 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 மாற, சீகாக்கள் மாற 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 அதனுடைய மயனாக்கள் அர்த்தங்களும் என்ன செய்து கொண்டே போகும், மாறிக்கொண்டே போகும். ஷரிப அவன் ஒரு ஆண் குடித்தான். ஷரிப அவன் ஒரு ஆண் குடித்தான். ஷரிப்த நீ ஒரு ஆண் குடித்தாய். ஷரிப்து நான் குடித்தேன். அப்போ இதையும் நம்ம சர்வ் செஞ்சு பார்க்கலாம். ஷரிப ஷரிபா ஷரிபு, ஷரிபத் ஷரிபத்தா ஷரிப்ன, ஷரிப்த ஷரிப்துமா ஷரிப்தும், ஷரிப்தி ஷரி ஷரிப்துமா ஷரிப்துன்ன, ஷரிப்து ஷரிபுனா. அப்போ அக்கலன்கிறது ஃபஅலன்கிற வசனு, ஷரிபன்கிறது ஃபஇலன்கிற வசனு. இந்த வசன்களை நீங்கள் ஞாபகம் வைங்க, சரிங்களா? ஃபஅல வசனு, ஃபஇல வசனு, ஃபஉல வசனு, இப்படியான வசனுகள் வரும். ஃபஅலவுக்கு எப்படியான முஸ்தக்பில்லாம் வரும், ஃபஉலவுக்கு எப்படியான முஸ்தக்பில்லாம் வரும், ஃபஇலவுக்கு எப்படியான முஸ்தக்பில்லாம் வரும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைக்கணும். இப்போ கேள்விக்குரிய வார்த்தைகளை வச்சு இங்கே இந்த வாக்கியங்களை அமைக்கிறாங்க, சரிங்களா? ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட ஒருத்தர் கேள்வியாக கேட்காருன்னா அப்போ நீங்கள் அவருக்கு என்னவாக பதில் சொல்லணும், அவருக்கு நீங்கள் என்னவாக பதில் சொல்லணும். ஏன்னா மின்ஹாஜுல் அரபியாங்கிற பாட புத்தகமே வந்து அரபிய பேசுவதற்கு பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு புத்தகம்தான். அரபிய ஒரு மனிதன் எப்படி பேசணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புத்தகம்தான். அப்போ ஒருவர் வந்து உங்கள்கிட்ட நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்டால் நீங்கள் எப்படியான அதுக்கு பதில் சொல்வீங்க அப்படிங்கிறது தான். பாருங்கள், மாசா அகல்த, மாசா என்ன, எதை, என்ன என்பதை விட எதை, அக்கல்த நீ சாப்பிட்டாய், எதை சாப்பிட்டாய், ரொட்டியை சாப்பிட்டாயா, உணவை சாப்பிட்டாயா, அல்லது அரிசி சோறை சாப்பிட்டாயா, அல்லது கோதுமையை சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க? அப்போ மாதா அக்கல்த, அக்கல்த என்பது எதிர்நிலை. நம்மளை ஒரு ஆள் கேட்குறாரு, நம்ம எதிரில் நிற்கிறோம், நம்மளை ஒரு ஆள் கேள்வி கேட்காரு. அப்போ நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நாம் என்னன்னு சொல்லணும்? அக்கல் தூ நான் சாப்பிட்டேன், அக்கல் தூ நான் சாப்பிட்டேன், தாம உணவை நான் சாப்பிட்டேன், அக்கல் தூ தாம உணவை நான் சாப்பிட்டேன், சரிங்களா? அடுத்து பாருங்கள், மாசா என்ன சாப்பிட்டாய், மாசா ஷரிப்த நீ என்ன குடித்தாய், மாசா ஷரிப்த நீ என்ன குடித்தாய். அப்போ பதில் சொல்கிறோம், ஷரிப்து நான் குடித்தேன், லபன பாலை நான் குடித்தேன், பாலை நான் குடித்தேன். இதில் உள்ள சட்டங்களை நான் இன்ஷா அல்லாஹ் பின்னாடி விவரிக்கிறேன். பாலை நான் குடித்தேன், சரிங்களா? மாசா கரத்த என்ன படித்தாய், எதை படித்தாய். கரத்து நான் படித்தேன், தரிச பாடத்தை படித்தேன், பாடத்தை நான் படித்தேன். மண் யார், கர படித்தது, மஅக உன்னுடன் யார் படித்தது.
மன் யார், கரஅ படித்தது, மஅக உன்னுடன் யார் படித்தது. சரிங்களா? அப்போ கரஅ படித்தான், கரஅ படித்தான் மாலியாக அர்த்தம் வைக்கணும். சரிங்களா? படித்தான், மை என்னுடன், மை என்னுடன், சதீகி எனது நண்பன் படித்தான். எப்படி அர்த்தம் கொடுப்பீங்க? கர படித்தான், மை என்னுடன் படித்தான், சதீகி எனது நண்பன் படித்தான், எனதுடன் எனது நண்பன் படித்தான். சரிங்களா? சரி. அ ஹர்ஃபுல் இஸ்திஃபாம். சரிங்களா? அ ஃபஹிம்த நீ விளங்கி கொண்டாயா, நீ புரிந்து கொண்டாயா, தர்சல் பாடத்தை, ஜதீத புதிய பாடத்தை நீ விளங்கி கொண்டாயா. இப்போ மாதா மாதா அப்படிங்கிறதும் ஹர்ஃபுல் இஸ்திஃபாம் தான். மாதான்ங்கிறது என்னதுங்க? ஹர்ஃபுல் இஸ்திஃபாம். அதே நேரத்தில் அ அப்படிங்கிறதும் ஹர்ஃபுல் இஸ்திஃபாம், அ அப்படிங்கிறதும் ஹர்ஃபுல் இஸ்திஃபாம். இது வந்து இந்த ஹர்ஃபுல் இஸ்திஃபாமுக்குள்ள வித்தியாசத்தை நீங்கள் விளங்கிங்க. இந்த மாதா மாதா மாதான்னு வரக்கூடியது கேள்வி கேட்பவருக்கு நாம் எதை சாப்பிட்டிருக்கின்றோம், எதை குடித்திருக்கின்றோம், எதை படித்திருக்கின்றோம் என்பது தெரியாமல் கேட்கும்போது இந்த மாதாங்கிற வார்த்தை பயன்படுத்துவாங்க. ஒரு ஆள் சாப்பிட்ருக்காருன்னு தெரியும், ஆனால் அவர் என்ன சாப்பிட்டாருன்னு தெரியாது. அப்போ இங்கே அவர் நாம் கேள்வி கேட்கப்படுபவர், நான் கேள்வி கேட்குறேன், நீங்கள் கேள்வி கேட்கப்படுறவங்களா இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்னத்தை சாப்பிட்ருக்கீங்க, எதை குடிச்சிங்க அப்படிங்கிறது எனக்கு அறவே தெரியாமல் இருக்கும்போது இந்த மாதாங்கிற வார்த்தை வரும், இந்த மாதாங்கிற வார்த்தை வரும். இந்த தே தேக்கெலாம் இங்கே கோடு போட்டிருக்காங்க இல்லையா, இந்த தேலாம் வந்து லமீர். லமீர்னு சொன்னால் எதிர்நிலை ஒருமையை காமிக்கக்கூடிய லமீர். த த ஆண்பால். அதே பெண்பாலாக இருந்தால் தீன்னு வந்துடும், பெண்பாலாக இருந்தால் அந்த தீன்னு வரும், ஆண்பாலாக இருக்கும்போது தேன்னு வரும். வழங்குதுங்களா? அப்போ இந்த தேங்கிறது லமீர். என்ன லமீர்? முஹாத்தப், முஹாத்தபு வாஹித் முசக்கருக்குள்ள லமீர். அதனால் இங்கே ஒரு கோடு. அதே நேரத்தில் முத்தக்கல்லிமாக நான் சொல்லும்போது அக்கல் து நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஷரீப் து நான் குடித்தேன்னு சொல்லும்போது, கரத்து நான் படித்தேன்னு சொல்லும்போது அதுக்கு பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு ஃபத்தஹ் செய்து தான் படிக்கணும். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய இஸ்முல இறுதியில் ஃபத்தஹ் செஞ்சால் அக்கல் து தாமீன்னு படிக்கக்கூடாது, அக்கல் து தாமன் தான் படிக்கணும். ஷரப்து லெபனூன் படிக்கக்கூடாது, லெபனீன்னு படிக்கக்கூடாது, லெபனேன் தான் படிக்கணும். கரத்து தருசீன்னு படிக்கக்கூடாது, தருசூன்னு படிக்கக்கூடாது, தருசேன் தான் படிக்கணும். என்னென்னு தான் படிக்கணும்? தருசன் தான் படிக்கணும். வழங்குதுங்களா? அது ஏன் படிக்கணும், எதுக்கு படிக்கணும், அதுக்கு பின்னாடி இருக்கிற அஹ்காம் என்ன அப்படிங்கிறத பின்வரக்கூடிய பாடங்களில் விளக்குவாங்க. இப்போ நீங்கள் சுருக்கமாக விளங்கி வைக்கிறதா இருந்தால், முத்தக்கல்லிம் முத்தக்கல்லிம் வஹதானா படிக்கும்போது எல்லாத்துக்கும் இறுதியில் ஃபத்தஹ் வச்சு தான் படிக்கணும். கசுர் வச்சோ லம்மு வச்சோ படிப்பது கூடாது. சரிங்களா? சரி, அப்போ இது வந்து ஒரு ஆள் என்ன செஞ்சிருக்காருங்கிறத அறவே தெரியாத போது கேட்கப்படுற கேள்வி. இது நம்முடன் ஒரு உயிரினத்தை பற்றி, ஒரு மனிதனை பற்றி கேட்குறதா இருந்தால் இந்த மண்ணை பயன்படுத்துவாங்க. மண்ணும் ஹர்ஃபுல் இஸ்திஃபாம் தான். யார் அப்படிங்கிறதும் ஹர்ஃபுல் இஸ்திஃபாம் தான். சரிங்களா? அப்போ நம்ம கூட யார் ஒரு மனிதனை குறித்து கேள்வி கேட்பதாக இருந்தால் மண் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதே நேரத்தில் அ என்கின்ற ஹர்ஃபுல் இஸ்திஃபாம் எப்போ பயன்படுத்தப்படும் சொன்னால், நாம் விளங்கியிருக்கமா விளங்கலையானுங்கிற சந்தேகம் கேள்வி கேட்பவர்கிட்ட இருந்தால் இந்த ஆ வரும். விளங்கியிருப்பான், ஒரு வேளை விளங்காமல் இருப்பானோ, உதாரணத்துக்கு எழுதியிருக்கான், ஒருவேளை எழுதாமல் இருப்பானோ, தூங்கியிருப்பான், ஒருவேளை தூங்காமல் இருப்பானோ. அப்போ நாம் செய்யக்கூடிய செயலில் ஒரு உறுதியும் இருக்கும், ஒரு சந்தேகமும் இருக்கும், ஒரு நம்புதலும் இருக்கும், ஒரு நம்பாதலும் இருக்கும். ரெண்டுக்கும் இடமளிக்கும் போது இந்த ஆவை வச்சு கேள்வி வரும். இந்த ஆவை வச்சு கேள்வி என்பது வரும். சரிங்களா? ஆ வச்சுனுங்க கேள்விங்கிறது வரும். சரி பாருங்கள். அ ஃபஹிம்த, நீ விளங்கி கொண்டாயா, தர்சல் ஜதீத, புதிய பாடத்தை நீ விளங்கி கொண்டாயா. சரிங்களா? இப்போ ஹர்ஃபுல் இஸ்திஃபாம் வச்சு இந்த ஆ வச்சு கேள்வி வந்ததுன்னு சொன்னால், ஒன்று லாவை கொண்டு பதில் சொல்லணும், இல்லைன்னா நாமை கொண்டு பதில் சொல்லணும். ஒன்று லாவை கொண்டு பதில் சொல்லணும், இல்லைன்னா எதை கொண்டு பதில் சொல்லணும்? நாம் என்கின்ற வார்த்தையை கொண்டு பதில் சொல்லணும். விளங்கியிருந்தோம் அப்படின்னு சொன்னால் நாம்ங்கிற வார்த்தை, விளங்கலைன்னு சொன்னால் லான்கிற வார்த்தை. சரிங்களா? இப்போ நாம் ஆம், நாம் ஆம், சஹிம்து நான் விளங்கி கொண்டேன். நாம் ஆம், ஃபஹிம் தூ நான் விளங்கி கொண்டேன். இப்போ ஃபஹிம் துங்கிறது ஃபியாலுல் மாலி முத்தக்கல்லிம் வஹதான், நான் விளங்கி கொண்டேன். சரிங்களா? ஃபஹிம்த அப்படிங்கிறது ஃபியாலு மாலி முஹாத்தப் வஹதான் முசக்கர், முசக்கர் வஹதான். சரிங்களா? இப்போ நாம் ஃபஹிம்து, ஆம் நான் விளங்கி கொண்டேன். இதை விளங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க என்ன சொல்லுவோம்? லா மா ஃபஹிம்து, நான் விளங்கி கொள்ளவில்லை. மா வச்சு என்ன செய்வோம் சொல்லுவோம். சரிங்களா? அடுத்து ஹஃபில்த நீ மனனம் செய்தாயா? தர்சல் அம்சி நேற்றைய பாடத்தை நீ மனனம் செய்தாயா? நாம் ஆம். ஹஃபித்து நான் மனனம் செய்தேன். ஹஃபில்து நான் மனனம் செய்தேன். அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து என்னென்னா ஃபஹிம ஃபஹிமா ஃபஹிமு ஃபஹிமத்து ஃபஹிம்தா ஃபஹிம்ன ஃபஹிம்த ஃபஹிம்துமா ஃபஹிம்தும் ஃபஹிம்தி ஃபஹிம்துமா ஃபஹிம்துன்ன ஃபஹிம்து ஃபஹிம்னா சர்வ் செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு வார்த்தைகளையும் என்ன செய்கிறது சர்வ் செஞ்சு பார்க்கணும். அப்போ ஹஃபித ஹஃபிலா ஹஃபிலு ஹஃபிலத் ஹஃபிலத்தா ஹஃபில்ன ஹஃபில்த ஹஃபில்துமா ஹஃபில்தும் ஹஃபில்து ஹஃபிதுனா. அர்த்தம் எப்படி மாறுதுங்கிறது அப்போந்தான் தெரிய வரும். சரிங்களா? மாதா ஃபஅல்த நீ என்ன செய்தாய்? பாதஹும் அதற்கு பிறகு நீ என்ன செய்தாய்? பாடத்தை மனப்பாடம் செய்த பிறகு நீ என்ன செய்தாய்? ஜஹப்து நான் சென்றேன். இலல் மதரசத்தி மதரசாவிற்கு நான் சென்றேன். பாடம் பாடம் பாடம்லாம் பண்ணிவிட்டு எங்கே போனேன்? மதரசாவுக்கு போனேன். சரிங்களா? ஃபரிஹல் உஸ்தாது பிக்க அதை கொண்டு உஸ்தாத் சந்தோஷம் அடைந்தாரா? அஃபரிஹல் உஸ்தாது உஸ்தாத் மகிழ்ச்சி அடைந்தாரா? பிக்க அதை கொண்டு, எதை கொண்டு? இந்த மாணவன் படித்தது, மாணவன் மனப்பாடம் செய்தது, அவன் மதரசாவுக்கு போனதெல்லாம் கொண்டு உஸ்தாத் சந்தோஷம் அடைந்தாரா? நஅம் ஆம். ஃபரிஹ பி உஸ்தாத் அதை கொண்டு சந்தோஷம் அடைந்தார். உஸ்தாத் அதை கொண்டு சந்தோஷம் அடைந்தார். இப்போ பயிற்சி. அஜிப் அரபில் அரபியா அரபியில் பதிலளி. அக்கல்த துஃபாஹ துஃபாஹ நீ ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டாயா? அக்கல்த புருத்தகாலு நீ புருத்தகாலுன்னா ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டாயா? அக்கல்த தீன நீ தீன் சாப்பிட்டியா? ஷரிப்த லபன பால் குடித்தியா? அ ஃபஹிம் தர்ச நீ பாடத்தை விளங்கினாயா? அதஹப்த இலல் ஹதீகத்தி நீங்கள் தோட்டத்துக்கு போனீங்க? அ ஜச அ ஜலஸ்த ஃபில் அபரத்தி எங்கே அர்பத்தி. மாதா கரத்த அஹஃபில்த மாதா ஃபால்த ஃபில் மதரசத்தி. இதெல்லாம் கேள்வி. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்களே அரபியில் பதிலளிங்க. அரபியில் பதிலளிங்க. அக்கல் து துஃபாக நான் ஆப்பிளை சாப்பிட்டேன். அக்கல் து புருத்துக்கால நான் இதை சா சாப்பிட்டேன். அக்கல் து தீன நான் தீனை சாப்பிட்டேன். ஷரிப்துல் லபன பாலை குடித்தேன். இப்போ கீழே வந்து தமிழில் கொடுத்துருக்குறாங்க. தமிழில் நிறைய வார்த்தைகளை கொடுத்துருக்குறாங்க. முடிஞ்சால் இதை நீங்கள் என்ன செய்யுங்க, இதை கீழ்காணும் வாக்கியங்களை அரபியில் மொழிபெயர் அரபியில் மொழிபெயர்னு கொடுத்துருக்குறாங்க. அவன் உட்கார்ந்தான் ஜலச. அவன் குடித்தான் ஷரிப. அவன் சாப்பிட்டான் அக்கல. அவன் குடித்தான் ஷரிப. அவன் மகிழ்ச்சி அடைந்தான் ஃபரிஹ. அவன் வெளியே சென்றான் ஜஹப. நீ சென்றாய், சஹப்த நீ திரும்பி வந்தாய். அது மாதிரி நான் சென்றேன், நான் சாப்பிட்டேன், நான் குடித்தேன், நான் படித்தேன், நான் பாடத்தை படித்தேன், நான் தண்ணீர் குடித்தேன், நான் சாப்பிட்டேன், நீ ஆரஞ்சு பழம் சாப்பிட்டாய், நீ மனனம் செய்தாய், நீ திருக்குர்ஆனை மனனம் செய்தாய், நான் பால் குடித்தேன், நீ ஷாய் சாப்பிட்டாய், அவன் எனக்கு பின் வெளியே சென்றான். இதெல்லாம் நீங்கள் அரபியில் மொழிபெறுங்க. ரொம்ப இலகுவான வார்த்தைகள் தான். அரபியில் இதை மொழிபெயர்த்தும் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையான முறையில் பாடங்களை வழங்கக்கூடிய நற்பயனையும் நற்பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.